Hi all Kolaru families. இது எந்த ஊரில் உள்ள தசரா செட்டு வீடியோன்னா மலையடி குறிச்சியில் உள்ள தசரா செட்டு வீடியோ தான். இதில் அந்த மயான காளி வேஷம் கட்டியிருக்க எவ்வளோ ஆக்ரோஷமாக ஆடுறான்னு பாருங்கள். இந்த சாமி ஆடுறதுக்கு எந்த மேளம் அடித்தாலும் இந்த நையாண்டிக்குள்ள பவர் தனி தான். நீங்கள் நினைக்கலாம், மயான காளினாலே நீல நிறம் தானே, நீல நிறத்தில் தான் நிறைய பேர் பெரும்பாலானோர் வேஷம் போடுறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். எனக்கு தெரிஞ்சும் பெரும்பாலான பேர் வந்து நீல நிறத்தில் தான் போடுவாங்க. ஏன் நான் கூட நீல நிறத்தில் தான் போட்டிருக்கேன். ஆனால் ஒரு சிலர் வேண்டிப்பாங்க, நான் இந்த மாதிரி மயான காளி இந்த கலரில் நான் போடுறேன் கெட்டுறேன்னு சொல்லி வேண்டியிருப்பாங்க. அதனால் எதுவுமே பிரச்சனை இல்லை.